என் செல்ல குழந்தையே, இன்றோடு உன் கஷ்ட காலங்கள் முடியப் போகின்றது. என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த வராகியினுடைய வாக்கு. என் பிள்ளை, அம்மா உனக்கு அதிசக்தி வாய்ந்த வாக்குகளை தரும் பொழுதெல்லாம் அதை நீ விட்டு விட்டால் அம்மா உன்னை தேடி வருவது கடினமல்லவா? என் பிள்ளையே, அதைத்தான் இன்றும் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்காக செய்து தர வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கவும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கவும் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு எதையெல்லாம் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டும் என்று அம்மா முடிவு செய்திருக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக இன்று உன் கைகளில் ஒப்படைத்து விடுவது மட்டுமே என்னுடைய பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற சூட்சமத்தை தெரிந்து கொண்டால் அதன் பின்னால் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சூட்சமத்தை அறிந்தவன் வாழ்க்கையை வென்று விடுவான். என் பிள்ளையே, எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கத்தானே செய்யும். காரணங்கள் இல்லாமல் யார் வாழ்க்கையிலும் இங்கு எதுவும் நடந்து விடுவதில்லை. யார் நினைத்தும் இங்கு எதையும் சாதித்து விடப் போவதும் கிடையாது. என் குழந்தையே, இந்த தெய்வம் நினைக்க வேண்டும். இன்று உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று இந்த தெய்வம் நினைக்க வேண்டும். அப்படி நினைத்து விட்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடப்பதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. யாருக்கும் அந்த அதிகாரம் ஒரு நாளும் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக மீட்டு கொண்டு வர முடியும் என்றால் அப்பொழுது நீ இந்த வாழ்க்கையை வெல்லத் தொடங்கி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கைக்கான அர்த்தங்கள் என்னவென்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். என் தங்கமே, அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகிறேன் என்றால் உனக்கான வெற்றி உன்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கொண்டிருக்கிறது என்றுதானே அர்த்தம். எல்லா அர்த்தங்களும் ஒன்று சேர்ந்து இந்த வாழ்க்கையை உனக்கு அர்த்தமுள்ளதாக மாற்றத்தான் போகின்றது. என் பிள்ளைக்கான நல்ல நேரத்தை இந்த வராகி அமைத்து கொடுக்கத்தான் போகின்றேன். எத்தனை காலம் இந்த சோதனைகள் என்று எண்ணி ஏக்கம் கொள்வதை நிறுத்திவிட்டு இத்தனை காலம்தான் என்று எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. இவ்வளவு காலத்தையும் தாண்டி வந்துவிட்ட நமக்கு இதற்கு மேலும் பெரிதாக எதுவும் வந்துவிடப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்.
சோதனைகள் உன் வாழ்க்கையில் வருகிறது என்பதற்காக வருகின்ற சந்தோஷங்களை கண்டும் காணாமல் விட முடியாதல்லவா? இன்று உன்னை தேடி உனக்கான சந்தோஷம் ஒன்று சர்வ நிச்சயமாக வருகின்றது. அந்த சந்தோஷம் எப்படி வரப்போகின்றது, யாரால் வரப்போகின்றது என்று உன் அம்மா உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கான கஷ்டத்திற்கும் சரி, உனக்கான மகிழ்ச்சிக்கும் சரி, நீ மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும். உன் வாழ்க்கையில் வேறு ஒருவரால் அதை செய்ய முடிகிறது என்றால் நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான தகுதியை இழந்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். என் பிள்ளைக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருந்தாலும் சரி, எது கிடைக்க வேண்டும் என்று இருந்தாலும் சரி, அதை பெறுவதற்குரிய முழு தகுதியும் முதலில் உனக்கு இருக்க வேண்டும். தகுதி என்பது அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்வதற்கும் கிடைத்த பிறகு அந்த விஷயத்தை பத்திரமாக பார்த்து கொள்வதற்குமான தகுதி. அந்த தகுதி மட்டும் உனக்குள் இருந்து விட்டது என்றால் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து காட்டி விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வாழ்க்கையில் வருகிறது எனும் பொழுது அதை இந்த தாயானவள் உனக்கு தரும் பொழுது இந்த தகுதியை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். நீ உனக்கானதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ அதை கவனிக்காமல் வேறு எங்கோ உன்னுடைய கவனத்தை திசை திருப்பி கொண்டிருப்பாயானால் என் தங்கமே, அதன் பிறகு கிடைத்ததையும் விட்டு விட்டோமே என்று எண்ணி வருந்தப் போவதும் நீயாகத்தானே இருக்க முடியும். நீ இந்த வேதனையை அனுபவிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிடு. கிடைக்காது என்கின்ற வார்த்தையை முதலில் உனக்குள் இருந்து அழித்து விடு. என்ன நடந்தாலும் அது நமக்கு சாதகமாக மாறும் என்கின்ற நம்பிக்கை முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். யார் எவ்வளவு விஷயங்களை நம் வாழ்க்கையில் கொடுத்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் அது நமக்கு நல்லபடியாக மாறும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். எத்தனை நாள் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்துவிட முடியும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய்? இப்படி கண்ணீரும் கம்பளையுமாக இருப்பதற்கா இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருக்கின்றேன்? அடுத்தவர்களை எண்ணி வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு இதையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற உன்னுடைய மனதை தெளிவுபடுத்து. எந்த விஷயத்தை நம் வாழ்க்கையாக கொண்டு வர வேண்டும், எந்த விஷயத்தை நம் வாழ்க்கையாக கொண்டு வரக்கூடாது என்பதில் முதலில் என் பிள்ளை நீ தெளிவோடு இருக்க வேண்டும். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனையையும் உனக்கு கொடுக்க முடியாது என்கின்ற நிலையை நீ உருவாக்க வேண்டும். அடுத்தவர்களினுடைய எண்ணங்களினால் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற பிரச்சனைகளுக்கு முதலில் நீ முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உன்னை கண்டாலே தலைதெறித்து ஓட வேண்டும். இவர்களுக்கு சோதனைகளை கொடுத்தால் தெய்வம் நம்மை விட்டுவிடாது என்கின்ற பய உணர்வை அவர்களுக்குள் முதலில் உருவாக்க வேண்டும். அப்படியானால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என் பிள்ளை? அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தெய்வத்தை விழுந்து வணங்க வேண்டும். தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு ஒன்று என்றால் தெய்வம் வரும் என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ உருவாக்க வேண்டும். யார் நினைத்தாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில் என்ன செய்தாலும் சரி, அது உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேரம் உனக்கானதாக மாறும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் உனக்கானதாக நிச்சயமாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற்போல மனதை மாற்றிக்கொள்கின்ற மனிதர்கள் இருக்கின்ற இடத்தில் என் பிள்ளை நீ உன் மனதில் கொண்டிருக்கின்ற எல்லா விருப்பு வெறுப்புகளையும் முதலில் விடுத்து உன்னுடைய சந்தோஷம் எதுவென்று நீ தீர்மானித்துக்கொள். இதுதான் சந்தோஷம் என்று கூட தெரியாமல் அங்கே என் பிள்ளை அலைபாய்ந்து நிற்பதை காணும் பொழுது அம்மாவினுடைய மனது வேதனைப்படத்தான் செய்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளை மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து பழக்கப்பட்டு விட்டாய். அடுத்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டுமே தன்னுடைய கவனத்தை அதிகமாக செலுத்தியதனால் இன்று உன் வாழ்க்கையை பற்றிய கவலை எதுவும் இல்லாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எல்லாமே ஒரு நாள் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுக்கும் என்பது தெரியாமல் நாம் இந்த வாழ்க்கையை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் கடந்து வந்துவிடக்கூடாது. நமக்கான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை முதலில் உனக்கு இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கினாயோ, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ நம்பினாயோ, அந்த நேரத்திலிருந்தே நீ வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விட்டாய் என்பதனை புரிந்து கொள்.
எந்த நேரத்திலும் எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் அம்மாவின் அன்போடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து அம்மாவின் முன்னால் நாம் நின்று காட்ட வேண்டும் என்கின்ற தைரியத்தோடு ஒவ்வொரு நாளும் விடியலிலும் இந்த நேரத்தை நீ தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, வெற்றி என்பது உனக்கு நிரந்தரமானது என்பதனை நான் உறுதி செய்து கொடுக்கும் பொழுது அதை பெறுவதற்கு ஒரு நாளும் நீ தயங்கி நிற்காதே. நான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கின்றேன். வராகியினுடைய அதிசக்தி வாய்ந்த வாக்கல்லவா இது. இந்த வராகி நினைத்தால் அதை நிச்சயமாக உனக்கு சரி செய்து கொடுத்து விடுவேன் அல்லவா? நான் எந்த நேரத்திலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு பொறுப்பானவள் இந்த வராகி என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என் கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக நீ அங்கே எதுவும் செய்யாமல் இருந்து விடாதே. உன்னுடைய உழைப்பிற்குத்தான் வராகியிடம் இருந்து பலன் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர வேண்டும் என்றால், நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால், நீ வராகியினுடைய பிள்ளையாக இருந்து விட்டால் போதும். வராகியின் அன்பினை பெற்று கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.